ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டேஸ்ட்டான சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இன்ஸ்டன்ட் மசாலா வச்சு செம்மையாக பண்ணிடலாங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 50 கிராம் நல்லெண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பல்லாரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கீறி வச்ச பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு இது நல்லா பொன்னிறமாக வந்ததும் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு 150 கிராம் வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அது லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வந்ததும் ஒரு 100 கிராம் அளவுக்கு 2 தக்காளியை பொடியை நறுக்கி போட்டிருக்கேன். அதையும் போட்டு கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 3 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். மிளகை வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் இன்ஸ்டண்ட்டாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா நல்லா வெந்துடணும். பாருங்கள், நல்லா மசாலா சிக்கனெல்லாம் ஒட்டி வந்துருச்சு. இந்த நேரத்தில் தேவையான அளவு தண்ணி கலந்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் கலந்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வந்து கிரேவி வாட்டரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கலந்துக்கோங்க. நல்லா அது நல்லா கொதித்ததும் ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சுடுங்க. சிம்லையே ஒரு 5-5 நிமிஷம் வந்து கிண்டி கிண்டி விடுங்க. இது ஒரு வேகிற வரைக்கும் விட்டுருங்க. மூடி போட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், அடி பிடிக்காது. அது வரைக்கும் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஒரு 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் 10-15 வெள்ளைப்பூடை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த கிரேவி இறக்கும்போது இதை ஊற்றி இறக்கணுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த ஃப்ரை பண்ண அந்த வெள்ளைப்பொடியும் மிளகா பொடி உள்ளே ஊற்றிட்டோம். அவ்வளோதாங்க. கிண்டி கிளறி லைட்டாக ஒரு நிமிஷம் வந்து மூடி போட்டு எடுத்து வச்சுடுங்க. இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இனி சர்வ் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கன் பண்ண தெரியாதவங்க கூட இதை பார்த்து பண்ணால் ஈஸியாக பண்ணிடலாம். ஏன் நம்ம தக்காளி வந்து கடைசியாக போடுறோன்னா அதுதாங்க டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் அப்படி பண்ணுறோம். பாருங்கள், பார்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேக வச்சிருங்க. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நான் இதை இன்றைக்கி இதை தான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விட போகிறேன் ஸ்கூலுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் பிரியாணியும் அது கூட சிக்கன் கிரேவியும் அப்புறம் பொரிச்ச சிக்கன் 65யும் சேர்த்து வச்சு கொடுத்து விட்டேங்க. மத்தியானம் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் வைக்க முடிஞ்சா பார்த்திங்கன்னா ஒயிட் பிரியாணியும் இந்த சிக்கன் கிரேவி வச்சு அது கூட சிக்கன் 65யும் வச்சு கொடுத்து விட்டேங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். God bless you all. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.